விவசாயத்தை வளர்ப்போம், விவசாயிகளை மதிப்போம், உயிர்களுக்காக என்ற சிந்தனையோடு அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாற்று பாடம் பாடம் ஐந்தில் உள்ள மூன்று மதிப்பெண் வினா விடைகளை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். மாணவ செல்வங்களே, பாருங்க, பார்த்து கொண்டே இருங்க, கேளுங்க, கேட்டுக்கொண்டே இருங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க, ஃபார்வேர்ட் செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி. பாடம் ஐந்து, ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம். மூன்று மதிப்பெண் வினா விடைகளை பற்றி பார்ப்போம் மாணவ செல்வங்களே. வினா எண் ஒன்று, சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதலை நடத்த சூர்யாசன் எவ்வாறு திட்டமிட்டார்? விடை, சூர்யாசன் சிட்டகாங்கை கைப்பற்ற கொரில்லா தாக்குதல், மறைந்திருந்து தாக்குதல் நடத்த திட்டமிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதினெட்டு அன்று இரவு சிட்டகாங் படைத்தளம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. சிட்டகாங்கை தனிமைப்படுத்த ரயில்வே, தகவல் தொடர்பு ஆகியவற்றை துண்டித்தனர். வினாயன் இரண்டு, டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம் பற்றி குறிப்பு எழுதுக. விடை, தோராப்ஜி டாடா அமெரிக்கா சென்று இரண்டு ஆண்டுகள் பயிற்சியில் பல நுணுக்கங்களை கற்றுத் தேர்ந்தார். தோராப்ஜி டாடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனத்தை நிறுவினார். தனது தந்தை ஜே என் டாடாவின் நீண்டகால கனவை நனவாக்கினார். வினாயன் மூன்று, தென்னிந்தியாவின் தொழிற்சங்கங்களின் வளர்ச்சிக்காக சிங்காரவேலன் ஆற்றிய பங்களிப்பு குறித்து எழுதுக. விடை, திருவிகாவுடன் சேர்ந்து தென்னிந்தியாவில் பல தொழிற்சங்கங்களை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நாட்டில் முதன் முறையாக மே முதல் நாளை மே தினமாக கொண்டாடினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் திருச்சியில் தென்னிந்திய ரயில்வே வேலை நிறுத்தத்திற்கு ஏற்பாடு செய்தார். இதுவரை ஆதரவளித்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் எனது நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி.